வாங்க, அதிரடியான கார சட்னி எப்படி செய்வது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப இருக்கிறதுல ஈஸியான ஒரு சட்னிங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான பொருள் கொஞ்சம் சின்ன வெங்காயம், அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டுலேருந்து மூணு பெரிய தக்காளி, அது கூடவே ஆறுலேருந்து எட்டு காய்ந்த மிளகாய், அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் நான் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். தாளிப்புக்கு கடுகும் உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சிருக்கேன். ஏன் நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து இதில் வந்து நான் அரைக்கிறேன் அப்படின்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே கொடுக்குங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஆறுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மிளகாவை முதல்ல ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ஏன் மிளகாவை முதல்ல அரைச்சி நம்ம வெங்காயம் தக்காளியை வந்து பின்னாடி அரைக்கிறோம் அப்படின்னா, மிளகாய் வந்துட்டு முன் தனியாக அரைச்சாதான் அது நல்லா மஞ்சி வரும். இல்லைன்னா சில நேரங்களில் வந்துட்டு அந்த விதெல்லாம் அரைஞ்சி வராது நமக்கு. சரி, இப்போ நல்லா அந்த தக்காளி வெங்காயம் மிளகாய் இதெல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும் அப்படின்றவங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு காரம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அரை அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இன்னும் ரொம்ப தூக்கலாக இருக்குங்க இந்த சட்னி, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். இப்போ வானலை நம்ம அடுப்பில் போட்டுக்கலாம். இந்த சட்னி செய்கிறது எவ்வளோ ஈஸியோ அதே நேரம் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது, தாளித்து அந்த அரைச்சி வச்சிருக்க சட்னி அதில் கொட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் தெறிக்குங்க, பார்த்துக்கோங்க. சரி, இப்போ வானல் சூடாகி வந்துருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்த பிறகு நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற கடுகும் உளுத்தம் பருப்பும் அது கூடவே வந்துட்டு கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த சட்னி செய்யும் போது அந்த தாளிப்பு பண்ணுற அப்பெல்லாம் வந்துட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் கேஸை வந்துட்டு நம்ம சிம்மில் வச்சுக்கலாங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா நேரமும் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சமைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய சமையலும் மணமாக இருக்காது, சுவையாகவும் இருக்காது. அதனால எப்போல்லாம் தேவையோ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், எப்போல்லாம் தேவையோ அப்போ கொஞ்சம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் தக்காளி அந்த காஞ்ச மிளகாய் அந்த பேஸ்ட் இருக்குங்களா, அதை அப்படியே நம்ம இப்போ அந்த தாளிப்போட சேர்த்து கூடவே வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சில பேருக்கு தண்ணியாக இருந்தால் சட்னி பிடிக்கும், சில பேருக்கு கட்டியாக வேணும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொஞ்சம் மீடியமாக கட்டியும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் தான் அந்த சட்னி பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. இந்த இடத்துல நல்லா கொதிச்சு வரப்ப நீங்க திறக்குறீங்களே, அடுப்பு கண்டிப்பா சிம்மில் இருக்கணுங்க. திறக்கும் போது அது டப்பு டப்புன்னு அப்படியே கொதிக்கும். இங்க வந்து நாம வந்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க அந்த வெல்லத்தை சேர்த்து இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வந்து மூடி விட்டு கொதிக்க விடலாம்.
இந்த சட்னி செய்கிறதுல கவனிக்க வேண்டிய ரெண்டே விஷயம், இந்த கொதிக்கிறப்ப திறக்கிறோம் இல்லைங்களா, அப்பையும் அந்த வெள்ளெல்லாம் போட்டு கலந்து மறுபடியும் மூடுறப்ப நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவ்வளோதாங்க, சுவையான ஒரு சட்னி தயாராகிடுச்சுங்க. இந்த சட்னி வந்துட்டு தோசையோ இட்லியோ எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக அந்த ஹெல்த்தி தோசையோட வச்சு இந்த சாப்பிடும்போது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தோசை சாப்பிட்றவங்க இன்னும் ரெண்டு தோசையை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் என்னங்க, சமைங்க, சமைத்து குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம Ammu with Manika சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.